மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பாக தமிழக வெற்றிக் கழக கட்சியின் சார்பில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் தலைமையில் பழனி ஆண்டவர் பாதயாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு தண்ணீர் bottle, colour bottle, biscuit, glucose powder அனைத்தும் நகர மாவட்ட மாநில நிர்வாகிகள் முன்னிலையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில் நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தெரியல, எங்க அண்ணன் தெரியல, ராஜேஷ் அண்ணன் தெரியல. இங்க பாருங்க.